ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எங்கள் வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். எங்கள் சித்தப்பா வீடு அப்படின்னா என் ஹஸ்பண்டோட தாய் மாமா, அவங்க வீட்டில் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக இங்கே இந்த சைடு வந்து கூழ் ஊற்றுற ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது சென்னை பக்கம் கூழ் ஊற்றுற பழக்கம் இருக்குது, ஆனால் எங்கள் சைடு கிடையாது. ஸோ அதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே போயிட்டு வந்தோம். எங்கள் அண்ணியில் வீட்லேயும் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ போயிட்டு கூழ் ஊற்றுறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்ன சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாரையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸும் பண்ணி வைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவங்க தான் எங்கள் சித்தி, நைட்டி போட்டிருக்காங்க இல்லையா அவங்க. இவங்க வந்து எங்கள் சித்தியோட ரெண்டாவது பொண்ணு. ஸோ கீழே உட்காந்துருக்கிற பொண்ணு தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறது எங்கள் அண்ணி. அது உங்களுக்கு ஃபெமிலியர் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஹரிதாவுக்கு தான் கல்யாணம். கீழே உட்காந்துருக்கா இல்லையா, அவள் தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. இவளுக்கு தான் கல்யாணம்.
அம்மா தாத்தா நான் பண்றாங்க.
வர்ணிகா வீடியோ எடுக்கிறாங்க.
மொட்டை பாஸ் திருவுங்க.
மொத்த பசங்க கூப்பிடுறாங்க.
வேற என்ன கூப்பிடணும்?
வண்டிக்கானி யாரும் கூப்பிட மாட்டாங்க.
வன்னிக்கான்னு கூப்பிடணுமா? ஸோ இன்றைக்கி கூழ் ஊற்றுறதுனால நான்வெஜ்லாம் நிறையா செஞ்சுருந்தாங்க. கூழ் வந்து காலையிலே ஊற்றி முடிச்சிட்டாங்க. நாங்கள் கரெக்டாக ஊற்றி முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்தோம். ஸோ கூழ் ஊற்றுறாங்க, காலையில் ஊற்றுறாங்க அப்படின்னா ஈவினிங் வந்து கண்டிப்பாக கும்பம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தி, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் எனக்கு சொல்லுங்கள்.
இன்னைக்காடா பாப்பா கல்யாணம் வச்சிருக்கோம்ல, அதனால கூழ் ஊத்துறோம்ல, அதுக்காக கொலக்கட்டை வச்சிருக்கோம்டா.
சவுண்டாக சொல்லுங்க.
கொலக்கட்டை, மீன் வறுத்து வச்சிருக்கோம்.
காலைல கூழ் ஊற்றணும்ல?
ஆமா, மீன் வறுத்து வச்சிருக்கோம்.
காலைல கூழ் ஊற்றிட்டு இப்போ வந்து கும்பம், அது கும்பம் தானே சித்தி அதுக்கு பேர், கும்பம் போடுறதுக்கு.
ஆமாடா. ஆமா, இதோ மீன் குழம்பு வச்சிருக்கோம்.
கொழுக்கட்டை செஞ்சு மீன் குழம்பு வச்சு மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ரெடி பண்ணியாச்சு.
சாதம் வச்சிருக்கோம்.
சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம், மீன் குழம்பு காமிக்கிறியா?
சூப்பர், பயங்கர கலரில் இருக்கு. ஓகே சித்தி.
அவ்வளோதான்டா. இதுல சிக்கன் குழம்பு இருக்கு, காமிக்கிறியா?
இன்றைக்கி கூழ் ஊற்றுறதுக்காக சிக்கன், மட்டன், எக்கு, ஃபிஷ்ஷு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ கொழுக்கட்டையும் சேர்த்து ஈவினிங் கும்பத்துக்காக பண்ணியிருந்தாங்க.
ஸோ இப்போ கும்பம் போடுறதுக்கு எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். தேவையான சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. கொழுக்கட்டையோடு செஞ்சு முடிச்சாச்சு. அங்கே வந்து ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. வாழை இலை எப்படி போடுறது அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன் எல்லாருக்கும். ஸோ எங்கள் அத்தை, இவங்க வந்து எங்கள் சின்ன அத்தை, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைடில் ரைட் சைடில் பெரிய பக்கம் வர மாதிரி சொல்லி இப்படி தான் போடணும் அப்படின்னாங்க. பட் அது கிடையாது. ஸோ சாமிக்கு வந்து நம்ம படையல் போடுறதுனால சாமி பக்கம்தான் பார்த்து இருக்கணும், அந்த பெரிய பக்கம். ஸோ அத்தை மட்டும் இல்லை இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லாருமே தப்பாக போட்டிருக்கீங்க, இந்த பக்கம் திருப்பி போடணும் அப்படின்னு சொன்னோம். கடைசியில் எங்கள் ஆச்சி அங்கே இருக்காங்க, கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கள் ஆச்சி, எங்கள் அத்தையோட அம்மா.
ஏன்னா சாமி தானே சாப்பிடுது.
ஸோ அவங்க சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா இலையை மாற்றி போட்டுட்டாங்க.
காலை போட கம்முன்னு இல்லை.
ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட தங்கச்சி, என்னோட சின்ன மாமியார் இவங்க. ஸோ எல்லோரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அப்பப்போ காமிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இவ வந்து ஹரிதா, என்னோட சித்தப்பாவோட பொண்ணு. ஸோ இவளுக்கு தான் மேரேஜ் ஆக போகுது ஜூன் 8. ஸோ அதுக்காக கூழ் ஊற்றுற பழக்கம் இங்கே இருக்கிறதுனால கூழ் ஊற்றிட்டாங்க இன்றைக்கி ஒரு நல்ல நாள் பார்த்து. ஈவினிங் கும்பம் போடும்போது எல்லாமே நான்வெஜ்லாம் வச்சு சாமிக்கு படையல் போட்டு தான் கும்பம் கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. அண்டு கொழுக்கட்டையுமே சேர்த்து இதுக்கு பண்ணுவாங்க. இதை வந்து சாமிக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி சாமிக்கு வைக்கிற படையல் சாக்கில் நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு முட்டை தான் வீட்டுக்கு வந்தோம். செம்ம ஹெவியாக சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. பயங்கரமாக வயிறு ஃபுல்லாகி தான் வீட்டுக்கு வந்தோம். பட் இன்றைக்கி நல்லா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்கள் பசங்க கூடலாம் சேர்ந்துட்டு ஒன்றா உட்காந்து விளையாடிட்டு பேசிட்டு அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணி இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பாவம் பெரியவங்க தான் ரொம்ப வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. நாங்கள்லாம் ரூமில் உட்காந்துட்டு ஏசி போட்டுட்டு நல்லா ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருந்தோம். சாமிக்கு படையல் போடும்போது கொழுக்கட்டையில் விளக்கு மாதிரி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வைப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு பழக்கம் இருக்குது.
இவங்க எங்கள் ஆச்சி, அப்புறம் சித்தி, எங்கள் அத்தை, அப்புறம் எங்கள் சித்தப்பா பையன் தீபக்கு. நெக்ஸ்ட்டு இங்கே உக்காந்துருக்கிறது சர்வேஷு. சர்வேஷ் எல்லாருக்குமே ஃபெமிலியர் தான், தெரியும். ஸோ இப்போ விளக்கேற்றி கற்பூரம் காமிச்சு ஊதுவத்திலாம் ஏற்றி எல்லாமே ரெடி பண்ணி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர் கும்பம் போடுறது அப்படின்னா. காலையில் வந்து கூழ் ஊற்றி கூழ் காய்ச்சி ஊற்றிடுவாங்க. அதில் முருங்கைக்கீரை பொரியல், கருவாட்டு குழம்பு, இது மாதிரி காம்பினேஷனோட கூழ் ஊற்றி முடிச்சிருவாங்க. அதே நாள் ஈவினிங் வந்து கும்பம் போட்டு இந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ என் பக்கத்தில் நிற்கிறது வந்து எங்கள் மாமா நிற்கிறாங்க. ஸோ மாமாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சாமி கும்பிட்றது வந்து எங்கள் சித்தப்பா, என் ஹஸ்பண்டோட தாய் மாமா. ஸோ அவ்வளோதான். I think நான் இருக்கிற எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலி, எங்கள் அண்ணி ஃபேமிலி, இவங்க மட்டும்தான் வந்திருந்தோம் கூழ் ஊற்றுறதுக்கு. அப்புறம் எங்கள் சின்ன அத்தை, அவங்க பையன், இவ்வளோ பேர் வந்திருந்தோம். நல்லபடியாக எல்லோரும் வந்திருந்து விழாவை சிறப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் வந்தோம், ஒரு 11:30 12 கிட்டே வந்தோம் நாங்கள். ஸோ நைட்டு ஒரு 9 o'clock மேலே தான் அங்கேருந்தே வீட்டிலேருந்தே எங்கள் சித்தப்பா வீட்டிலேருந்தே கிளம்புனோம். வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 9:30 10 கிட்டே ஆயிடுச்சு. ஸோ சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி மதியானம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒரு ரூமில் உட்காந்துட்டு எங்கள் ஏஜ் பசங்க எல்லாருமே, நான், என் அண்ணி, அதுக்கப்புறம் ஹரிதாம்மா, தீபிகா, தீபக், என் ஹஸ்பண்டு, அப்புறம் பசங்க, குட்டி பசங்க சர்வேஷ், வர்ணிகா, எல்லோரும் ஒரு ரூமில் உட்காந்துட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணோம். செம்ம ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் எங்களுக்கு கிடச்சிருந்துச்சி. இது கொஞ்சம் மெமரி தான் எங்களுக்கு. ஏன்னா மேரேஜ் ஆகி போயிடுவா ஹரிதா, அதுக்குள்ளே அவள் கூட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோவில் மார்னிங் கூழ் ஊற்றுறதை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஈவினிங் கும்பம் போடுறதை மிஸ் பண்ணாமல் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஹரிதாமாவோட மேரேஜு, ரிசப்ஷன் அண்டு பந்தக்கால் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.